Hello friends, welcome to my channel. Namaste friends. நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீடியோல நேத்து கட்டளை வாக்கியம்லாம் சில வாக்கியம்லாம் பார்த்தோம். ஆவோ, ஜாவோ, லிக்கோ இந்த மாதிரி எல்லாம். அதுல வந்து நம்ம தும் ஆப் வச்சு பார்த்தோம். இப்ப தும்ங்கிற அந்த வேர்டை மட்டும், நீங்கிற அந்த வேர்டை மட்டும் நம்ம வச்சு பார்க்க போறோம். இப்ப அதோட சேர்த்தும் போது நான் நேத்தே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் நம்மளால பேசுறதுக்கு பண்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ண முடியும்னு. இப்ப ஆவோனா வான்னு அர்த்தம். தும் ஆவோனா நீ வா. அதே மாதிரி ஜானா போறது, போ. தும் ஜாவோ நீ போ. தும் படோ நீ படி, நீ படி. தும் லிக்கோ நீ எழுது. தும் தேக்கோ நீ பா. தும் காவோ நீ சாப்பிடு. தும் காவோ நீ பாடு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆவோ ஜாவோ பாடோன்னு இருக்கு. இது ஒரு சின்ன சென்டென்ஸ் தான். இது நீங்க வந்து டெய்லி வீட்டுல பிராக்டிஸ் பண்ணும்போது சும்மா நார்மலா உங்களுக்கு நீங்களே பிராக்டிஸ் பண்றது. ஆவோ படோ லிக்கோ தும் லிக்கோ. அடுத்தவங்க சொல்லி நீ எழுது, உங்க குழந்தைகளை நீங்க சொல்லும்போது நீ எழுதுன்னு சொல்லும்போது தும் லிக்கோ தும் படோ, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சென்டென்ஸை நீங்க பேச படிக்கும்போது பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹிந்தி பேசுறதுக்கு ஈஸியாகவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வேண்டியதான் இப்ப நான் பாத்தீங்கன்னா ஆவோ ஜாவோ படோ லிக்கோ தேக்கோ காவோ காவோ. ஆவோனா வான் அர்த்தம், ஜாவோனா போறது, படோனா படி, லிக்கோ ரைட், தேக்கோ பார், காவோ சாப்பிடு, காவோ பாடு. இப்ப இதோட நம்ம தும் சேர்த்தும் போது எப்படி மாறுது, ஆப் சேர்த்தும் போது எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு வீடியோலயும் நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த கட்டளை வாக்கியத்துல சில வார்த்தைகளை நம்ம இப்ப சென்டென்ஸா பார்த்துருக்கோம். ஒரு சிம்பிள் சென்டென்ஸ் ஸ்பீக்கிங்க்கு. ஸோ நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா ஹிந்தி வரும். டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரை பண்ணுங்க. நம்ம வந்து டெய்லி கிளாஸஸ்ல பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இல்லை இனி ஏதாவது பண்ண வீடியோ பண்ணணும்னாலும் நீங்க வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா தான் தெரியும். உங்களோட சப்போர்ட்ங்கிறது எனக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, thanks to all. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டென்ஸை நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆவோ ஆனாலே வானார்த்தம். இது தும் சேர்த்ததுனால தும் வந்தாலே ஓங்கிற வேர்ட்ஸ் தான் கம்ப்ளீட் ஆகும் சென்டென்ஸ். அதனாலதான் தும் ஆவோ, தும் ஜாவோ, தும் படோ, தும் லிக்கோ, தும் தேக்கோ, தும் காவோ, தும் கா சாரி தும் காவோ, இது வந்து தும் காவோ. இப்ப வந்து இந்த சென்டென்ஸ் நீங்க வீட்டுல உங்க குழந்தைகிட்ட சொல்லி ட்ரை பண்ணலாமா? பண்ணுங்க. மேற்கொண்டு ஏதாவது கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணுங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம வந்து இனி வரப்போற வீடியோல வந்து தக்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாவோட எக்ஸாமினேஷனோட ராஷ்டிர பாஷா பிரவேஷிகா லெசன்ஸ் எல்லாம் வீடியோவா பண்ணலாம்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் பண்ணணும், இல்ல கொஸ்டின் பேப்பர் மாடல்ஸ் எல்லாம் ரீகால் பண்ணணும், இந்த மாதிரி இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.